தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த சீமானை திட்டி கவிஞர் தூயவன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து போட்டிருக்கான். கவிஞர் தூயவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து சீமானை வந்து தரக்குறைவாக பேசியிருக்கான். சீமானை வந்து மயிறு அப்படின்றான், அடங்குடா நாயே அடங்கு அப்படிங்கிறான். சீமான் கட்சி வந்து பைத்தியக்கார கட்சி அப்படிங்கிறான். அவன் என்ன சொல்கிறான், தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடேன்றான். அதனால தமிழுக்கு நிகர் கலைஞர் அப்படிங்கிறான். அட நாசமாக போனவனே, விளங்காத பயலே, தமிழ் தான், நாங்கள் தமிழர் அப்படின்னு சொல்கிறோம், தமிழ் மொழியை நேசிக்கிறோம், மொழியால் நாங்கள் இனத்தால் நாங்கள் வந்து ஒன்று கூடியிருக்கோம். நீ வந்து தமிழுக்கு நிகர் கருணாநிதினு சொல்கிறியே, தமிழுக்கு நிகர் தமிழனை தான் வைக்கணும். தமிழுக்கு நிகர்னு சொல்லி போட்டு ஒரு தெலுங்கனை போய் நீ சொல்கிற பார்த்தியா, அதுதான் வெக்கக்கேடு. கருணாநிதி தமிழர் கிடையாது, தெலுங்கர். தமிழை வச்சு பொழப்பு நடத்தினவர். அவருடைய பூர்வீகம் தெலுங்கானா. பஞ்சம் பொழைக்க வந்தவங்க தான் தமிழ்நாட்டுக்கு. கருணாநிதி வந்து தமிழர் கிடையாது. தமிழுக்கு நிகர் கருணாநிதினு சொல்கிற பார்த்தியா, அதுதான் வெக்கக்கேடு. தமிழுக்கு நிகர் தமிழனை கொண்டு வா, ஒரு தெலுங்கனை போய் சொல்கிறியே, பைத்தியக்கார கட்சின்னு சொல்கிற. யார் பைத்தியக்கார கட்சி? நீ தான் பைத்தியக்காரன், திமுக தான் பைத்தியக்கார கட்சி. அங்கே இருக்கிற கூட்டமே ஒரு பைத்தியக்கார கூட்டம். அட அறிவு கெட்டவங்களா, தமிழ்நாட்டை தமிழே ஆளட்டும். ஒரு தெலுங்கனை போய் ஆள வச்சுருக்கீங்க. ஸ்டாலின் என்ன தமிழரா? தெலுங்கர் தானே. உதயநிதி தமிழரா? தெலுங்கர் தானே. கருணாநிதி தமிழரா? தெலுங்கர் தானே. தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தெலுங்கரை வந்து முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்களே, உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா? நீங்கள் தான் பைத்தியக்கார கட்சி, சரியா? என்ன அடங்குடா நாயே அப்படிங்கிற. நாங்கள் பேசணும்னா நீ தாங்குவியா? அது என்ன மசுறு அப்படிங்கிற. அப்போ நான் உங்களை பேசணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்? சட்டம் வந்து உங்கள் கையில் இருக்குன்னு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்களா? சீமானை பற்றி பேசுனா சீமான் என்ன வட மாநிலத்திலிருந்து பஞ்சம் முளைக்க வந்தவர் நினச்சியா? பானிபூரி விற்கிறவர் நினச்சியா? அவரை பற்றி பேசினா எவனும் கேட்க மாட்டான் அப்படின்ட்டு. நாங்கள் பேசணும்னா அசிங்கமாக பேசுவோம், தாங்க மாட்டீங்க திமுக காரவங்க. அதை முதல் நினச்சிக்கோங்க. அது என்ன தூயவன் சொல்லி பேர், மூஞ்சி முகரையும் பாரு. உனக்கு பேர் தூயவனாக்கும், உனக்கு பேர் சாக்கடைன்னு வைக்கணும் பேர்.